Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபீஸில் கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான drink எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இது ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, அரை லிட்டர் பால் இருந்தால் போதுங்க இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதையை சேர்த்துடலாம். சப்ஜா விதை வந்து பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க, ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. இப்போது அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். அகலமான ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அடி கனமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதனுடைய அளவு வந்து இரநூறு கிராமுங்க. அரை லிட்ரு பால் நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கேரமல் தான் பண்ண போகிறோம். கேரமல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் சிம்லேயே வச்சு தாங்க பண்ணணும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், நம்ம கேரமல் ரெடி ஆயாச்சு. இந்த கலர் வந்ததும் இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கும்போது தெறிக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் சிம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கேரமல் தண்ணியில் நல்லா கரைஞ்சி நல்லா திக்காகி வர வரலையும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் சிம்லேயே வச்சு தாங்க கலந்து விடணும். இப்போ நல்லா கரைஞ்சி நல்லா திக்காகி வந்தாச்சு. இது கூடவே அரை லிட்ரு பால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பசும்பால் இல்லைன்னா பேக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேரமல் வந்து கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா பாலோட ஒன்று சேர்ந்து வந்துடும், திரிஞ்சு போகாதுங்க. இப்போ பால் ஒரு கொதி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் ஒரு கொதி வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவை இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு நம்ம இந்த பாலோடு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. வெறும் வாணலிலே கோதுமை மாவை சேர்த்து வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கரைச்சிட்டு தான் சேர்க்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுங்க அரை லிட்ரு பாலுக்கு. கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு கொதி வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் பால் நல்லா திக்காகி வரும்.
இப்போது ஒரு கொதி வந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சுங்க. பால் பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. சூடு ஆறுனதும் இன்னமும் நல்லா திக்காகும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் இதை ஊற்றிக்கலாம். நம்ம அதே பாத்திரத்தில் வச்சுருந்தோம்னா ரொம்ப திக்காயிடும். அதுக்காக தான் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நல்லா சூடு ஆறி இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜா விதையை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க. என்கிட்ட இருந்ததுனால நான் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்லைங்க, சப்ஜா சீட்ஸே போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்து குடிக்கும்போது சில்லுன்னு இருக்கும். உங்ககிட்ட ஐஸ் க்யூப் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து குடிச்சிங்கன்னா சில்லுன்னு இருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு பால் இருந்தால் போதுங்க. இந்த ஹெல்த் drink செய்யறதுக்கு குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.